Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்பவே பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாச்சும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ரிலாக்ஸிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? எஸ், அதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. வாங்க டேரெக்டாக ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு யாராலையும் வாழ முடியறது இல்லைங்க. எல்லாருக்குள்ளேயும் நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறையவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நோய்கள்ல இருந்து எப்படி விடுபடுறது, எப்படி நம்ம வந்து ஆக்டிவா ஹெல்த்தியா இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனம் தான். ஸோ அந்த யோகாசனத்தை எப்படி இவங்க சொல்லித் தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து பிண்ட ஆசனா. எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்களை வந்து பார்த்துடலாம். தண்டாசனா. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம பத்மாசனா போட்டுக்கலாம். ஒரு காலை எடுத்து நல்லா அப்படியே மேலே வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த காலையும் எடுத்து இப்படி நல்லா அப்படியே மேலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா கொஞ்சம் அப்படியே தள்ளி வந்துக்கலாம். கீழே அப்படியே நம்ம வந்து படுக்க போகிறோம். பொறுமையாக வந்து உங்கள் எல்போ கீழே வச்சுட்டு அப்படியே படுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த பத்மாசனத்தை வந்து நம்ம அப்படியே வந்து மேலே தூக்க போகிறோம். அப்படியே வந்து கீழே வைக்க போகிறோம். பொறுமையாக பண்ணலாம். கால் வந்து அப்படியே இப்படி எடுத்துகிட்டு வாங்க. கை வச்சு கொஞ்சம் இப்படி வயிற்று பகுதி கிட்ட நல்லா அப்படியே அழுத்துற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 2 செகண்டு. இப்போது பொறுமையாக வந்து அந்த காலை வந்து கீழே வைக்க போகிறோம். பத்மாசனம் வந்து அப்படியே கீழே வரும். அப்படியே நல்லா பொறுமையாக கீழே வைங்க. அது வைக்கும் போது நமக்கு இந்த பகுதியில் வந்து இந்த அப்டமன் பகுதியில் வந்து நல்லாவே உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். அதுக்காக நம்ம அப்படி பண்ணுறோம். நல்லா கீழே வர மாதிரி பண்ணுங்க. ஓரளவுக்கு தான் வருதுன்னா பரவாயில்ல, அந்த அளவுக்கு வைங்க. இப்போ மறுபடியும் வந்து அதேமாதிரி பண்ணலாம். இது தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே வரலாம். பொறுமையாக பண்ணும். உங்களால் இந்த வயிற்று பகுதிக்கிட்ட வச்சு அழுத்த முடியுதான்னு பாருங்கள். அது வரைக்கும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே காலை வந்து கீழே கொண்டு வருவோம். கொண்டு வரும்போது உங்கள் முதுகு தண்டு கீழே இறங்க தான் செய்யும். நம்மளும் உடம்போட சேர்ந்து அப்படி கீழே இறங்குவோம். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு முதுகு வளைவு வந்துச்சுன்னா உங்களுக்கு முதுகு வலிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்காக வந்து அது எப்படி கீழே போகும்போது உங்கள் உடம்பு எப்படி போகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து நீங்களும் அதே மாதிரி அலைன் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் ஒரு தடவை பண்ணிக்கலாம்.
பொறுமையாக வந்து கால் கீழே வைக்க போகிறோம். கொஞ்சம் இந்த இடத்துல வந்து இப்படி கொஞ்சம் லூஸ் கொடுத்தீங்கன்னா உங்களோட முதுகு தண்டு அப்படியே இப்படி நேராக வந்து வரும். அதுக்காக தான் வந்து நம்ம அப்படி பண்ணுறோம். இதில் இருக்கலாம் சில வினாடிகள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து நம்ம வந்து பிண்டாசனாக்கு போயிடலாம், ஆசனாக்கு போயிடலாம். அது ஒன்றும் இல்லை. இப்போ அதே மாதிரி பண்ணோம் இல்லையா, பயிற்சி ஆசனா பண்ணோம்ல, அதே மாதிரி தான் பண்ணுறோம். பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த எல்போ வந்து நல்லா இப்படி கீழே வச்சுக்கோங்க. கீழே வச்சு நல்லா அழுத்திக்கோங்க. அழுத்திட்டு இந்த உங்களோட பின்பகுதியை இப்படி பிடிச்சிட்டு இப்படி வரும், தூக்கிடுங்க. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கைகளை வந்து இப்படி முதுகிட்ட கொண்டு வாங்க. கொண்டு வந்து இந்த காலை வந்து இப்படி கிட்ட இப்படி வைங்க. இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது கை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படிங்க உங்கள் பிற்பகுதி கிட்ட வந்துட்டு பொறுமையாக வந்து கீழே வைக்கிறோம். அப்படியே வந்து அந்த பத்மாசனத்தை கீழே வைக்கிறோம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா நம்ம மச்சி ஆசனம் வந்து செய்யணும். ஒன்று நீங்கள் வந்து பத்மாசனத்திலே வச்சு பண்ணலாம், அப்படி இல்லைன்னா பத்மாசனத்தை கலைச்சிட்டு கால் மட்டும் நீட்டி வச்சுட்டு அப்படியே பண்ணலாம். நான் ரெண்டுமே செஞ்சு காமிக்கிறேன். பத்மாசனம் வச்சுக்கிட்டே வந்து பண்ணலாம். ரெண்டு கைகள் வந்து இப்படி வைக்கிறீங்க. வச்சுட்டு உங்களோட உச்சந்தலையை எடுத்துகிட்டு வந்து இப்படி வைக்கிறீங்க. மார்பு பகுதி நல்லா விரியணும். வச்சுட்டு இப்படி வைக்கிறீங்க. கைகள் ரெண்டும் இப்படி தொடைக்கு மேலே வச்சிடலாம். மார்பு பகுதி நல்லா விரியணும், தோள்பட்டை விரியணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இப்போது பத்மாசனாவை எடுத்துருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இந்த மாதிரி கால் நீட்டிட்டும் வந்து நம்ம அப்படியே பண்ணலாம். மச்சி ஆசனா ஒன்றும் இல்லை, அதே தான் நம்மளோட மேல் பகுதி இந்த அப்பர் பாடி மட்டும்தான் நமக்கு வந்து இந்த வேலை தர போகிறோம். அந்த முதுகு தண்டை வளைக்க போகிறோம். அது கால்கள் வந்து பத்மாசனாவும் போட்டிருக்கலாம், அப்படி இல்லைன்னா கால்கள் நேராகவும் வச்சிருக்கலாம். அதே மாதிரி வச்சுட்டு உங்கள் கைகளை வந்து உங்கள் தொடைப்பகுதியில் வச்சுக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இது பிண்டாசனம். பிண்ட ஆசனம் அதோட பயிற்சி ஆசனங்களை வந்து பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கு வந்து முக்கியமானது வந்து என்னதுன்னா பத்மாசனா. பத்மாசனா நல்லா போட முடியுங்கிறவங்கள வந்து இது தாராளமாக செய்யலாம். இப்போ பத்மாசனா பண்ண வரல, அடுத்த பத்மாசனம் தான் பண்ண வருதுன்னா முயற்சி பண்ணலாம். பட் ஆனால் வந்து பத்மாசனம் போட்டு பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதோட முழு பயனும் வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே வந்துடும். பத்மாசனம் போட்டு போட்டு பழக பழக தான் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து இந்த கால் நல்லா ஸ்குவீஸ் ஆகும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட குதிக்கால் வந்து இந்த இடுப்பு பகுதியில் படுறதுனால வந்து உங்களோட அடி வயிற்றுக்கு வந்துமே உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதில் பயிற்சி ஆசனம் பண்ணும் போது பத்மாசனாவை மேல் நோக்கி அப்படி வயிற்றுக்கிட்டே நல்லா அழுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம காலை வந்து அப்படியே கீழே வைப்போம். பத்மாசனாவை வந்து கீழே வைப்போம். அது பண்ணும் போது உங்களோட நம்மளோட வயிற்று பகுதி நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும். அந்த வலியை கொஞ்சம் நீங்கள் டாலரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஆகும். இப்போ இது பண்ணுறதுனால இந்த பயிற்சி ஆசனாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆசனம் வர்றதுக்காக மட்டும் கிடையாது, இதுலேயுமே வந்து உங்களுக்கு நிறைய வந்து பலன்கள் இருக்குது. இப்போ இந்த பத்மாசனாவை அப் அண்ட் டவுன் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இப்போ வந்து தொந்தி அதிகமாக இருக்கு இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து இது தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு வந்து முன்னாடி, அதாவது ப்ரெக்னென்சிக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும், ப்ரெக்னென்சிக்கு முன்னாடி டைமில் வந்து இது வந்து செய்யக்கூடாது. குழந்தை பிறந்ததுக்கு அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வயிறு வந்து நின்றும். அப்போ வந்து இந்த ஆசனம் வந்து நாங்கள் தாராளமாக வந்து செஞ்சிடலாம். அது மாதிரியே வந்து ஆண்களும் செய்யலாம், அது தப்பு கிடையாது. இந்த பயிற்சி ஆசனங்களே வந்து உங்களுக்கு நல்ல நிறைய பலன்கள் வந்து இருக்குது. நீங்கள் இவ்வளோதான் வருதுன்னா அதை நீங்கள் அதோட நிறுத்திக்கலாம். இந்த பிண்டாசனா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ் போஸு, அதனால வந்து பெரியவங்க வந்து கொஞ்சம் தவிர்த்திடலாம். பத்மாசனாவை அப்படியே வந்து நம்ம தூக்கிட்டு நம்மளோட மார்பு கிட்ட வந்து நம்ம கொண்டு வருவோம். அதனால கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும், அதை பார்த்து பண்ணுங்க. நம்ம தொண்டை பகுதியை வந்து கொஞ்சம் அழுந்துற மாதிரி இருக்கும். அழுந்ததுனால நம்மளோட தைராய்டு கிளாண்டுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து நம்ம கரெக்டாக பேலன்ஸ் லெவலில் வந்து வந்துடும். அதனால பண்ணும் போது உங்களுக்கு கொஞ்சம் மூச்சு இதை பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் காலை தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லாவே ப்ரீத் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் இதை பண்ணிடலாம்.
பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மாற்று ஆசனமும் வந்து நம்ம மச்சி ஆசனம் வந்து பண்ணுவோம். அந்த மச்சி ஆசனம் கண்டிப்பாக வந்து செஞ்சிடணும். ஒன்று பத்மாசனம் போட்டு பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கால்கள் நீட்டிட்டு வந்து நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி கரெக்டாக வந்து பயிற்சி ஆசனங்கள், ஆசனம், அதுக்கப்புறமேட்டு மாற்று ஆசனங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த சீக்வன்ஸோட உங்களுக்கு கரெக்டாகவே வந்துடும். செய்ய முடியலன்னா கவலைப்படாதீங்க, அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்துடும். ஒரு சின்ன ஜர்க்கு கொடுத்தீங்கன்னா அந்த பத்மாசனம் அப்படியே வந்து நம்ம மேலே தூக்கிடலாம். சில பேர் வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு அப்படியே ஃபோர்ஸாக கொண்டு வந்துடுவாங்க. இப்போ எப்படி வந்து நம்ம பத்மாசனம் போட்டுட்டு படுத்துட்டு அப்படியே கையை வச்சு இந்த கையை இடத்துல வச்சு ஊன்னிட்டு நம்ம மேலே எடுத்தோம், அப்படியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பத்மாசனம் போட்டு உட்காந்துட்டு ஒரு சின்ன ஃபோர்ஸோட அப்படியே படுத்துட்டு கொண்டு வந்து காலையும் தூக்கிட்டு வந்தும் வைப்பாங்க. அந்த மாதிரியும் பண்ணலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வருதுன்னு கொஞ்சம் பார்த்து நீங்கள் தான் செஞ்சுக்கணும். பார்த்து எல்லாருமே பத்திரமா செய்யுங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் இங்கிலீஷ்ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிற ஒரு கனவு எல்லாருக்குள்ளேயும் நிச்சயமா இருக்குங்க. ஆனா அதை எப்படி கத்துக்கிறது, யாரை அப்ரோச் பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்போம். நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே பிகினர்ஸ்க்கு ஈஸியா இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படிங்கிற இந்த தலைப்புல பல விஷயங்களை நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். நம்ம உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள், நம்முடைய சென்சஸ் என்று சொல்லப்படக்கூடிய காதிலே கேட்டல், கண்ணாலே பார்த்தல், மூக்காலே நுகர்தல், நாவினாலே அந்த சுவையை உணர்தல், இந்த மாதிரியான பல விஷயங்களை நாம் எப்படி வாழ்க்கையிலே in our day to day conversation how we can use these verbs in the present continuous tense அப்படின்னு பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஒரு பெரிய ஒரு தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டத்திலே மரங்கள் இருக்கின்றன. அந்த மரங்களிலே பறவைகள் இருக்கின்றன. அந்த பறவைகள் பாட்டு பாடிக்கொண்டு இருக்கின்றன. அதை நீங்கள் கேட்கிறீர்கள். அதை எப்படி ஆங்கிலத்திலே நீங்கள் சொல்ல போகிறீர்கள்? How are you going to say? How are you going to speak in English? This particular incident, this particular situation, how are you going to speak in English? I can hear. I can hear. இப்போ நம்ம எதை பத்தி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ஹியர் அப்படிங்கிற இந்த வேர்ப், காதால் கேட்டல்.
என்ற இந்த verb, how it can be used in the present continuous tense. இதை நம்ம யூஸ் பண்ணலாமா, பண்ண வேண்டாமா, பண்ண முடியுமா, பண்ண முடியாதா, அப்படி பண்ணினா எப்படி மீனிங் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாமா? I can hear, என்னால் கேட்க முடிகிறது. கேன் அப்படின்னா என்ன? முடிகிறது. கேட்க முடிகிறது. கேட்க முடிகிறது. என்னால் கேட்க முடிகிறது. என்னால் கேட்க முடிகிறது. I can hear. என்ன கேட்க முடிகிறது உங்களால? மரங்கள் இருக்கின்றன, அந்த மரத்திலே பறவைகள் இருக்கின்றன, பறவைகள் பாடல் பாடிக்கொண்டிருக்கின்றன. I can hear the birds. I can hear the birds. பறவைகள் என்ன பண்ணுகிறது? பறவைகள் என்ன செய்கின்றன? பாடல் பாடிக்கொண்டிருக்கின்றன. Singing. Birds singing. I can hear the birds singing. சொல்லுங்க, I can hear the birds singing. I can hear the birds singing. பறவைகள் பாடல் பாடுவதை என்னால் கேட்க முடிகிறது. என்னால் கேட்க முடிகிறது. பறவைகள் பாடுவதை என்னால் கேட்க முடிகிறது. இது right sir. I can hear the birds singing. இது கண்டினியூஸ் டென்ஸ்ல இல்லை. இப்போ நம்ம கண்டினியூஸ் டென்ஸ்ல எப்படி சொல்லலாம்? சொல்ல முடியுமா முடியாதா? அது மீனிங்ஃபுல்லா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். I can hear the birds singing. பறவைகள் பாடுவதை என்னால் கேட்க முடிகிறது. This is okay, right. இந்த சென்டென்ஸ் பாருங்க. I am hearing. இதுதான் present continuous. I am hearing. I am hearing the birds singing.
I am hearing the birds singing. நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், பறவைகள் பாடுவதை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இதுதான் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹியரிங் அப்படிங்கிறத வராது. I can hear அப்படிங்கிறது வரும், ஆனா I am hearing அப்படிங்கிற இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ் நம்ம இதுல பயன்படுத்த முடியாது. அது கொஞ்சம் அப்படியே நெருடலா இருக்கு. அதை நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்ல முடியாது, கண்ணால அதை பார்க்க முடியாது, அதனால கண்டினியூஸ் டென்ஸ் வராது என்று சொல்லப்படுவதன் காரணமாக you are not using this, you are not using this. அதை எப்படி சொல்லுவோம்? I can hear the birds singing. சொல்லுங்க, I can hear the birds singing. பறவைகள் பாடுவதை என்னால் கேட்க முடிகிறது. I am hearing the birds singing அப்படி சொல்றதை விட எப்படி சொல்லலாம் நம்ம? I can hear the birds singing. I can hear the birds singing. I am hearing the birds singing அப்படின்னு சொல்றது ரொம்ப அது ஆடா இருக்கு. புரியுதா இப்போ உங்களுக்கு? லைக் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு வேர்ப் லைக். நான் ஐஸ்கிரீம் விரும்புகிறேன். ஐஸ்கிரீமை விரும்பாதவங்க யாருமே இருக்க முடியாது இல்லையா? ஐஸ்கிரீமை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ல எப்படி சொல்லுவீங்க? இந்த லைக்கை பயன்படுத்தி ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ல எப்படி சொல்லுவீங்க? திங்க் பண்ணி வைக்கிறீங்களா? யோசிச்சு வைக்கிறீங்களா? நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல நம்மளுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு யாராலையும் சொல்லவே முடியாதுங்க. ஒவ்வொரு விஷயமும் நமக்கு புதுசு புதுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு தினமும் இருந்துட்டே தான் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த புது தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில பூ, செடி, கொடி, மரம் அப்படின்னு சொல்லி இதை பத்தின தெரியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அந்த வரிசையில நம்ம பார்க்க போறது ஸ்னாப் டிராகன். என்னது அது? ப்ராசஸருடைய பேர் மாதிரி இருக்கேன்னு நீங்க யோசிக்கிறதெல்லாம் கரெக்டு தான். பட் இந்த பேருடைய ஒரிஜின்னு பார்த்தோம்னா அது இந்த ஃப்ளவர்லேருந்து எடுத்திருக்காங்க. ஸ்னாப் டிராகன் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ளவரை ஏன் ஸ்னாப் டிராகன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, டிராகனோடைய ஷேப்பு, டிராகனோடைய ரிசம்பிளன்ஸில் இருக்கக்கூடிய இந்த ஃப்ளவரை நீங்கள் ஸ்வீஸ் பண்ணும்போது டிராகனோடைய வாய் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ பார்க்கறதுக்கு அதே மாதிரி இருக்கும். அதனால தான் இது ஸ்னாப் டிராகன். சன்ஃப்ளவர் பார்க்கறதுக்கு பெரிய ஃப்ளவர் மாதிரி இருந்தாலும் அது எல்லாமே சின்ன சின்ன டைனி ஃப்ளவர்ஸ் எல்லாம் சேர்ந்தது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பேர் தான் ஃப்ளோரெட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃப்ளோரெட்ஸ் மட்டுமே தான் சின்ன சின்னதாக இருந்தாலும் அது ஒன்றா சேர்ந்து சன்ஃப்ளவரை காட்டுது. சன்ஃப்ளவருடைய ஃபேமிலியான எல்லாத்துக்குமே இதே ப்ராசஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே ஃபேமிலினா அப்போ ஒரே மாதிரி தானே இருப்பாங்க. உருளைக்கிழங்கு அப்படின்னு சொல்லும்போது எத்தனை டிஷ்ஷஸ்க்கு இந்த உருளைக்கிழங்கு ஒரு பேஸாக இருக்குன்றதை யோசிச்சு பாருங்களேன். யாருக்காவது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பிடிக்கலன்னு சொல்ல முடியுமா? இல்லை பொட்டேட்டோ சிப்ஸ் தான் பிடிக்காதுன்னு சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட பேஸாக இருக்கக்கூடிய இந்த பொட்டேட்டோ, சரி எனக்கும் பர்சனலாக உருளைக்கிழங்கு போண்டா பிடிக்கும், பட் இருந்தாலும் இது எல்லாத்துக்குமே பயனியர் பார்த்தீங்கன்னா 7000 வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பெருவில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பொட்டேட்டோவை 7000 வருஷத்துக்கு முன்னாடி கல்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் வேர்ல்டு வைடாக இந்த பொட்டேட்டோ வந்து எக்ஸ்போர்ட் ஆகிறதையும் தாண்டி அதை அப்படியே விதைச்சு தனியாக அதுலேருந்து ரூட் வர வச்சு எல்லா இடங்கள்லையுமே பொட்டேட்டோ செடிகளாக்கி அதுக்கப்புறமா பொட்டேட்டோ அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாத ஒரு உலகமாயிருச்சு அப்படின்னு கூட சொல்ல முடியும். பொட்டேட்டோ மட்டுமே தான் சமையல்ல ஒரு மைய கருத்தாகவும் பார்க்கப்படுது. இது இல்லாமல் சமைக்க முடியும், பட் இருந்தால் தான் சமைக்க முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய செஃப் அடம் பிடிக்கிற அளவுக்கு பொட்டேட்டோ ஒரு ஃபேவரட் வெஜிடபிளாக தான் பார்க்கப்படுது. பீச்சஸ், பியர்ஸ், ஸ்ட்ராபெரி, ஆப்பிள் இது எல்லாமே ரோஸோடைய ஃபேமிலியில தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்பவுமே இந்த ரோஸோடைய ஃபேமிலியில இதெல்லாமே இருக்கு அப்படின்றதையும் தாண்டி இதெல்லாம் வெஜிடபிள் ஃப்ரூட் அப்படின்னு தனித்தனியாக நம்ம பிரித்து கேட்டகரைஸ் பண்ணி வச்சிருந்தாலும் ரோஸோடைய ஃபேமிலியில தான் வருது அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். கிரான்பெரி, ப்ளூபெரி, கிரான்கார்ட் கிரேப்ஸ் இது எல்லாமே நார்த் அமெரிக்காவுடைய நேட்டிவா இருந்தாலும் அதை தாண்டி ஒரு ஃபேவரட்டான ஃப்ரூட்ஸ் அப்படின்ற வரிசையில இது மூணும் தான் பெரிஸா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆவரேஜா ஒரு ஸ்ட்ராபெரியில 200 சீட்ஸ் இருக்கும். ஆனா இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ்லயே சீட்ஸை வெளியே தள்ளுற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஸ்ட்ராபெரிஸ் மட்டுமே தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் இதுல அந்த கெப்பாசிட்டின்றதை தாண்டி பார்க்கறதுக்கே ரொம்ப அதிசயமா வித்தியாசமான ஒண்ணு அப்படின்னாலும் அது ஸ்ட்ராபெரி தான். ஏன்னா சீட்ஸை உள்ள பிரிச்சு பார்க்கறதையும் தாண்டி வெளியவே நம்மளால பார்க்க முடியுதுல்ல. சல்ஃபியூரிக் காம்பனன்ட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால தான் நம்மளுடைய கண்ணுல இருந்து தண்ணி வருது வெங்காயத்தை வெட்டும் போது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தாலும் இதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நேஷனல் ஆனியன் அசோசியேஷனே சொல்லியிருக்காங்க. முதல்ல வெங்காயத்தை எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜில் தூக்கி போட்டுருங்க. நல்லா ஃப்ரீஸ் ஆனதுக்கு அப்புறமா அதை எடுத்து கட் பண்ணுங்க. நல்லானா கட்டி ஆகக்கூடாது, ஓரளவுக்கு ஃப்ரீஸ் ஆனதுக்கு அப்புறமா எடுத்து கட் பண்ணீங்கன்னா, அந்த ரூட்டை கட் பண்ணீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு தண்ணி வர்றது ரொம்பவே கம்மியாக இருக்கும், தண்ணியே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த அசோசியேஷனே சொன்னதுனால இதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்ச ஆனியனை கட் பண்ணி பார்த்துற வேண்டியதான். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் நிறைய சூப்பரான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதே மாதிரி ஒரு அல்டிமேட்டான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது விஷயங்களை வந்து பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா?
வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் பிப்ரவரி 29ஆம் நாளுடைய சிறப்புகளுங்க. பிப்ரவரியில 29 என்று சொன்னோன்னே நமக்கு எல்லாம் ஞாபகத்துக்கு வருவது லீப் ஆண்டுங்க. அதாவது லீப் ஆண்டு அப்படின்னு சொல்லும்போது பூமி சூரியனை மையமாக கொண்டு தோராயமாக 365.2422 நாட்கள் சுற்றுவதாக சொல்லப்படுகிறதுங்க. அப்படி இருக்கும்போது அதை தாம 365 நாட்களுக்கு மேலாக சில எடுப்பதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த லீப் ஆண்டு கொண்டாடப்படுகிறது. இந்த லீப் ஆண்டு அப்படின்னு சொல்லும்போது பிப்ரவரியில் எப்பயுமே 28 நாட்கள் தான். 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே இந்த பிப்ரவரி 29ஆம் நாள் வந்து நமக்கு இருக்குங்க. இந்த பிப்ரவரி 29 எப்படி 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருதோ அதே மாதிரி இந்த பிப்ரவரி 29 என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அரிய நோய்களுடைய தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அரிய நோய்கள் தினம் அப்படின்னு சொல்லும்போது எப்படி வந்து இது 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த லீப் ஆண்டு வருதோ அதே மாதிரி அரிய நோய்கள் என்று சொல்லும்போது அமெரிக்காவில் 1000 பேருக்கு ஒருவர் அந்த அரிய நோயால் பாதிக்கப்படுகிறார்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானில் 1500 பேரில் ஒருவர் வந்து அந்த அரிய நோயால் பாதிக்கப்படுகிறார்கள். அதே மாதிரி ஐரோப்பாவில் வந்து 2000 பேரில் வந்து ஒருவர் வந்து அரிய நோயால் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறதுங்க. மரபணு மாற்றங்கள், நம்முடைய அந்த குடும்பங்களுக்கிடையே அந்த உறவுகளுக்கிடையே நடைபெறக்கூடிய அந்த திருமணங்கள் மற்றும் நம்ம இரத்தத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இது போன்ற சூழ்நிலை காரணமாக நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா இந்த அரிய வகை நோய்கள் வந்து ஏற்படுதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தாலசீமியா, அனீமியா போன்ற பல ஹீமோபோலியா போன்ற பல அரிய வகை நோய்கள் வந்து இது போன்ற இரத்த வகை மற்றும் மரபணு மாற்றங்களால் வந்து நமக்கு நிகழ்வதாக சொல்லப்படுகிறதுங்க. இந்த அரிய வகை நோய்களை பற்றிய ஒரு விழிப்புணர்வு மக்களிடையே ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்வதற்காகவும் அந்த அரிய வகை நோய்களை நாம் கையாளுவதற்கான அந்த ஒரு மனப்பக்குவத்தை உருவாக்குவதற்காகவும் தான் நமக்கு இந்த அரிய வகை நோய்கள் நாள் வந்து இந்த பிப்ரவரி 29ஆம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. நாம் இதை கொண்டாட்டம்னு சொல்லக்கூடாது. அரிய வகை நோய்களுடைய அந்த முக்கியத்துவத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பையும் நாம் உணர வேண்டும் என்பதற்காக இது அனுசரிக்கப்படுவதாகத்தான் நாம் சொல்ல வேண்டும்ங்க. அப்படிப்பட்ட இந்த பிப்ரவரி 29ஆம் நாள் அரிய வகை நோய்கள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பிப்ரவரி 29 எப்படி நாம் லீப்பாண்டு என்று சொல்கிறோமோ அதுபோல இந்த அரிய வகை தினமாகவும் இது அனுசரிக்கப்படுகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல பார்த்த ஒவ்வொரு செக்மெண்ட்லையும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான, இன்ஃபர்மேட்டிவான, இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு வண்டர்ஃபுல்லான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.